அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம கருவேப்பிலை புதினாவை பயன்படுத்தி எப்படி ஒரு சத்தான துவையல் செய்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நல்ல ஜீரண சக்தியை அதிகப்படுத்துறதுக்கு நமக்கு புதினாவை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவே அவசியம். இரும்பு சத்து கிடைக்கிறதுக்கு கருவேப்பிலையும் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கணும். இதுக்கு நான் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை புதினாவை எடுத்து சுத்தமாக அலசி வச்சுருக்கிறேன். எனக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு வரமிளகாய் எடுத்துருக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துருக்கிறேன். ஒரு சின்ன அள நெல்லிக்காய் அளவுக்கு அரை நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்துருக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இதில் தோல் உளுத்தம் பருப்பு தான் நான் சேர்த்துருக்கிறேன். கூடிய வரைக்கும் சமையலில் எவ்வளவு அதிகமாக நீங்கள் தோல் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்க முடியுமோ அவ்வளவு சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. இதுக்கு குறைவான எண்ணெயை பயன்படுத்தி நம்ம வதக்கிக்கிட்டால் போதும். ஃபஸ்ட்டு மிளகாயை போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டு அதுக்கு பிறகு மிதமான தீயிலேயே நான் அந்த கருப்பு உளுந்தை போட்டு வதக்கிறேன். மிதமான தீயில் வதக்கணுன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா அதிகமான தீயில் வதக்கும்போது கருகி போயிடும். அதனால் துவையலோட சுவையே மாறி போயிடும். இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு நீங்கள் பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். மிதமான தீயிலேயே தொடர்ந்து வதக்கி வச்சு வதக்கி எடுத்துக்கணும். இதை நல்லா நிறம் மாறினதும் பொன்னிறமாக மாறினதும் இதை தனியாக எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு கூடுதலாக எண்ணெய் சேர்க்க தேவையில்லை. இருக்கிற அந்த எண்ணெயிலேயே அந்த ஆஞ்சி வச்சு ஆஞ்சி கழுவி வச்சுருக்கிற கருவேப்பிலை புதினாவை சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இதுவுமே வந்து மிதமான தீயில தான் இருக்கணும். ஈரப்பசை போய் நல்லா பச்சை வாசனை போகணும். புதினாவோட பச்சை வாசனை போகணும். அப்போ தான் வந்து துவையல் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் துவையல் செஞ்சு ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கிட்டு ரெண்டு மூணு நாளைக்கு பயன்படுத்தலாம். இது சாப்பாட்டில் நல்ல சூடான சாதத்தில் நல்லெண்ணெய் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கவும் செய்யலாம். இட்லி தோசைக்கு கூட நம்ம தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது அவசரத்துக்கு லஞ்ச் பாக்ஸ் கூட இது கருவேப்பிலை புதினா சாதமாக சூடான சாதத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு போகலாம். மதியம் வரைக்கும் கெட்டு போகாமல் நல்லா இருக்கும். இப்போ நல்லா வதக்கி எடுத்ததும் கொஞ்ச நேரம் ஆற வச்சிடணும். உங்கள் வீட்டில் அம்மி இருந்ததுன்னா இது எல்லாத்தையும் தேவையான உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அம்மியில் அரைச்சா தனி சுவை இருக்கும். இல்லைன்னா மிக்சியில் வந்து அதிகமாக தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு கொரகொரப்பாக ஓட விட்டுட்டு அப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து துவையல் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். கெட்டியாக அரைச்சி எடுக்கணும். தண்ணி அதிகம் சேர்க்கக்கூடாது. அரைச்சிட்டு உப்பு போதுமான்னு சொல்லிவிட்டு பதத்தை வந்து செக் பண்ணிவிட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபைனலாக சுவையான கருவேப்பிலை புதினா துவையல் ரெடி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.